Hey guys, welcome back kadalkanni. வழக்கம் போல இந்த வீடியோல தாறுமாறா சில பேர் செஞ்ச தரமான வீடியோவை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நான் கூட கீழே ஏதோ செயினை தான் தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்காருன்னு நினைச்சேன். இபி ஆஃபீஸ்ல வேலை செய்யறவருங்க. ஸ்ட்ரெஸ் வந்தா அப்படிதான் வெளியே வந்து தீர்த்துட்டு போவாங்க.
காருக்கு தேவை டயரு, கரண்ட்டுக்கு தேவை ஒயரு.
மதர்ஸ் டேக்கு அம்மா கிட்டே காசை வாங்கி அம்மாக்கே கிஃப்ட் கொடுத்தா சூப்பர் பைக்கில் கூட இப்படி ஒரு இண்டிகேட்டர் போட முடியாது உங்களால. எலக்ட்ரிக் போர்டில் கொஞ்சம் கூட படாம பெயிண்ட் அடிக்கிறதுல 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். வாஷிங் மிஷினுக்குள்ள துணியாகிய நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு தெரியுமா? காலேஜுக்கு மாடர்னான பேக் தான் போட்டுட்டு போனோமாமா. அங்க பிரஸ் மீட் நடந்துகிட்டு இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் ரொமான்ஸ் ஓடுது. இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னீங்களே, இங்க பாருங்க 1 ரூபா போடுறேன் இவருக்கு.
இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது.
டெக்கரேஷன்லாம் பயங்கரமா இருக்குதே சார், இம்போர்ட் பண்றீங்களா? அவர் அயன் மேன் கிடையாது, இனிமே அயனிங் மேன். ஃபோக்கஸ் பண்றவங்களை விடுங்க சார், அவங்க பின்னாடி ஒருத்தர் பாருங்க. ஹஸ்பண்ட் எல்லா பாத்திரத்தையும் ஃப்ரிட்ஜ் உள்ள வச்சு அவ்வளவு உதவி பண்ணிருக்காரு. திறந்து பார்ப்போமா?
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
அசைன்மெண்ட் டீச்சர் யாரும் திறந்து பார்க்க கூடாதுன்னு பூட்டு போட்டு வச்சிருக்கிறார். அவங்க ஆடுற டான்ஸுக்கும் நீங்க போட்ட பாட்டுக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்குங்களா?
பூவோடு பேசாத காற்று இல்லை.
நம்ம ஊர் அம்மாக்கள்லாம் எல்லாத்துக்கும் புது பேரே வச்சிருவாங்க.
எத்தனை சாம்பா?
எட்டன் ஷாம்பா? ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பு வேணுமா?
ஆமா.
அவர் முன்னாடி இப்ப 300 ஆபீசர்ஸ் நின்றுட்டு இருக்கிறாங்க. யாரு கூட உட்காந்து படம் பாக்குறோனே தெரியாம ஹீரோயின் இன்ட்ரோடக்ஷனுக்கு விசில் அடிக்க பாவம் அவருக்கும் லைக்ஸ் வாங்கணும்னு ஆசை இருக்காதா, அதான் இப்படி இறங்கிட்டாரு. வேலை டைம்ல ரொம்ப டெரரா இருப்பீங்களோ? ஒரு தேன் முட்டாய் தானே இல்லைன்னு சொன்னோம் தாத்தா, நாளைக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
அத்தனை பேரும் அரெஸ்ட் பண்ணேன். சிவகாசியில தனி ஒரு சாக்லேட்.
என்கேஜ்மெண்ட்ல இருந்து அப்படியே இறங்கி வந்துட்டாங்க சார். லண்டன்ல நடந்துச்சு, வர லேட் ஆயிருச்சு. அது என்ன அவங்க கிட்ட கொடுக்கும்போது மட்டும் சிரிச்சுக்கிட்டே கொடுக்குறீங்க, எங்ககிட்ட உருன்னு ஆயிருது. வீடியோவில் ஒன்று பாடினீங்கல்ல, அதை அப்படியே திருப்பி பாடுங்க.
டான்ஸே தெரிய வேணாங்க, ஒரு விரல ஆட்ட தெரியல உங்களுக்கு. அவர் கண்ணால பார்த்தே பல பேரை மயக்கி இருக்கிறாருங்க. ஹாப்பி மதர்ஸ் டேன்னு ஒரு தடவை சொன்னாதான் பாசமா வரும். திருப்பி திருப்பி சொன்னீங்க.
Happy Mother's Day. Happy Mother's Day.
Thank you.
யாருமே ப்ரொபோஸ் பண்ணாத மாதிரி பொக்கேவை கொண்டு போய் ப்ரொபோஸ் பண்ண பார்த்தாரு. நடந்து போறவங்க கூட நனையாம போயிடுறாங்க. மாப்பிள்ளையான நானு தெரு பேரே வித்தியாசமா இருக்குதுங்களே. வாழ்க்கையை ஊத்து பார்க்க சொன்னா நீங்க ஜூஸ் கடைக்கார பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே. வெளிநாட்டுக்காரங்க கூட உங்க பேரை இவ்வளவு ஸ்டைலிஷா சொல்ல முடியாதுங்க. இப்படி ஒரே இடத்துல நின்னீங்கன்னா யாராலையும் உங்களை கண்டிப்பா அசைக்க முடியாது.
யாருமே அடிச்சுக்க முடியாது குணா அண்ணன் குணத்தில.
அங்க குடும்பத்துக்கு சமைங்கன்னு சொன்னா இங்க பிராக்டிஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெதர் அருமையா இருக்குதேன்ட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தா அவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பெஷல் என்ட்ரி. நைட்டு பூரா உட்காந்து மனப்பாடம் பண்ண ஸ்டெப் எங்க போடுங்க பார்க்கலாம். சாமிக்கு தாங்க கல்யாணமே, அதை ஸ்டேட்டஸ்ல வச்சு மே காட் பிளஸ் you. உங்க கணவர் ரொம்ப ஜாலியான கேரக்டர் போலீங்களே. மாப்பிள்ளை மணப்பெண்ணுக்கு மரியாதை அள்ளி கொடுக்க, அவங்க இன்னும் கொஞ்சம் அள்ளி கொடுக்க, இப்படியே உடச்சி எடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனா அவர் ஊரை சுத்தியில கூட்டு போயிருக்காரு. கோல காம்படிஷன் சொல்லி தானே காலையில கூப்பிட்டு வந்தாங்க. அப்புறம் என்ன சார் அதெல்லாம்? வண்டி அருமையான வண்டியா இருக்குது, யார் பேர்ல இருக்குது?
நீதானா?
அது நான் இல்ல, எங்க அண்ணன் சங்கி மங்கி.
பஸ் டிரைவர் நீ எப்படி இறங்குற நானும் பாக்குறேன்னு உட்காந்து இருக்கிறாரு. ஒருத்தங்க ஒண்ணு சொன்னா பரவாயில்லைங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்னு சொன்னா.
அப்படி என்னதான் ட்ரைனிங் எடுத்த?
இந்த ஜிப்பா சொக்கா போட்டது கூட பிரச்சனை இல்லை, கமெண்ட்ஸ் ஒண்ணு இருக்கே. ஐபிஎல் ரசிகர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கேட்டரிங் பண்ண வந்துட்டாங்க. வீட்டோட லிட்டில் பிரின்சஸ் பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சிருக்காங்க. அப்புறம் அதை காட்ட வேணாங்களா?
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும்.
அந்த ஒரே ஒரு ஸ்டெப்பு தான் மேடம், அதை மட்டும் கான்பிடண்டா போட்டு வந்துருங்க. இணைய உலகத்துல வாழ்ந்து வாழ்ந்து பசங்க ரெண்டு பேரும் மாலை போட்டாலே தப்பா நினைச்சுக்கிறேன் சார்.
நீங்க என்ன பாட்டு போட்டாலும் எங்க கையில ஒரே ஒரு ஸ்டெப்பு தான் இருக்கு. ரெண்டு பேர் காஸ்டியூமும் பாக்குறதுக்கு அப்படியே பக்காவா இருக்குதுங்க. நடுராத்திரி 12:45க்கு யாராச்சும் ரோட்ல புஷ்அப்ஸ் எடுப்பாங்களா சார்? சாதாரணமா நடந்து போய்கிட்டு இருந்தாருங்க. பிஜிஎம் வந்தவனே பார்க்கணுமே. உள்ளூர் ஆட்டக்காரங்க கூட இவர்கிட்ட தோத்துருவாங்க போலயே. செய்தியாளர் போயிட்டு பொறுமையா கேட்டுன்னு இருந்தாரு. விஷயத்த சொல்லாததால
ஆமா, 10 பைசா தர மாட்டேரு. உங்கள்கிட்ட என்னையா பேசுறது? போர்மையா.
போற பொண்ணை புகழ்ந்து பேசுறேன்ட்டு பேச அண்ணனை கூட்டின்னு வரேன்னு புதர்ல பூந்து போயிட்டாங்க. பஞ்சாயத்துனா கூப்பிடுறது பிரச்சனை இல்லைங்க, நீங்க சீக்கிரம் வந்து சேருவீங்களா?
பசிச்சா சாப்பிடு, பஞ்சாயத்துனா திருச்சிக்காரனை கூப்பிடு, இதுதான் நம்ம கணக்கு.
மேடம் ட்ரெஸ் உங்களோடய வருது, ஆனா நெட்டு தனியா வந்துருதுங்க. எவ்வளவு புத்திசாலினா பலூனை பிடிச்சிட்டே கை தட்டுவாங்க. இது ரொம்ப பயங்கரமான பேட்டரி ஆச்சேங்க. போலீஸ்கார் வருது, உள்ள இன்ஸ்பெக்டர் இல்ல சப் இன்ஸ்பெக்டர் வருவார்னு பார்த்தா ஒரு பாட்டி வண்டி ஓட்டிட்டு போக முடியல சார். எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க. மிக்சியை கொடுத்து ஒரு மாசம் ஆகுது, இன்னும் வரலன்ட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் போட்டு போன்ல திட்டு திட்டு திட்ட, இது வைஃபை கம்பெனி மேடம்.
ஆ ஆ.
இன்டர்நெட்டா? மிக்ஸி இது கிடையாதா நீங்க?
மிக்ஸி கிடையாது மேடம்.
நல்ல வேலை பைக்கில் வந்து நனைஞ்சிருப்போம். இப்போ மட்டும் என்ன வித்தியாசமா எதனா வைக்கிறீங்கன்னா முன்னாடியே சொல்லிருங்க சார். கேக்க வெட்டிட்டீங்க, மனைவி கொடுப்பீங்களா அம்மா கொடுப்பீங்களா? 6 லைன் போயம் எழுத சொல்லிடுறாங்க, கரெக்டாக தானே எழுதிருக்கிறாரு. கோயிலெல்லாம் போட்டோ ஷூட் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவார்னு பார்த்தா உலகத்துக்கு ஏதோ உன்னதமான கருத்து சொல்ல வராரு, கேளுங்க. போலீஸ் வேனை நிப்பாட்டினா போதுமே வந்து 10 ரீல்ஸ் எடுத்துட்டு ஓடிடுறானுங்க. கல்யாணம் பண்ற நேரத்தில் மனு பண்ண காணாங்க, எங்க போனாங்கன்னு தெரியலையே. நாங்களும் அந்த சைடு தான் போனோம் ஆண்டி, உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் ரூட்டா இருக்கு. அது என்னது சும்மா இருக்குதுன்ட்டு முறுக்கி பார்த்தாரு. ரயில்வே ஸ்டேஷன் போய் கூட வீடியோ எடுக்க முடியாத நிலைமையில இருந்துகிட்டு
வார்த்தை கீர்த்த விட்டுட போற வீடு திரும்ப மாட்டேன் கிருஷ்ணகிரி.
மாப்பிள்ளைக்கு சூட் ரூம் வித் நேச்சுரல் வியூன்னாங்களே, அது இதுதானா?
நிஜமாலுமே அது ஒர்த்து தான் தாத்தா.
வருஷமா காதையே கேட்டுக்கிட்டு இருந்ததை 4 அடி தூரத்துல பார்த்தேன் வருமா. அதை பார்த்ததுல இருந்து என் பாடியே
மேக்கப் பண்றதுக்கு எந்த ஸ்கூட்டி கண்ணாடியை உடைச்சிட்டு வந்தாங்கன்னு தெரியல. தனுஷே வியந்து பாக்குற மாதிரியான ஒரு நடிப்பு.
எழுப்பி சாவடிக்கிறீங்க, அப்படி என்னத்த காட்ட போறீங்க? கும்சல கும்சல குச்சம்.
ரிமோட்ல ஆஃப் பண்ற மாதிரி ஸ்கூட்டி ரெடி பண்ணி வச்சிருக்கிறாருங்க. பாட்டியை டைம் டிராவல் பண்ணி கொண்டு போய் விட்டு பாருங்க. பாவம் பின்னாடி இருக்கிறவரால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல. எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல நான் வந்து மாட்டிருக்கேன்னு தெரியுமா சார்? வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.